ஹலோ மக்களே, இப்ப நான் ஊட்டி மலை ரயில்ல டிராவல் பண்ணிட்டு இருக்கேங்க. இந்த மலை ரயில் மாதிரியே ஊட்டியில மிஸ் பண்ணிடக்கூடாத ஒரு முக்கியமான ஸ்பாட்டுக்கு தான் உங்களை நான் கூட்டிட்டு போக போறேன். அது என்னன்னா ஊட்டியில இருக்கக்கூடிய tibetan market. அந்த மார்க்கெட்ல திபெத்தை சேர்ந்த நிறைய பெண்கள் ரொம்ப அழகா தமிழ் பேசுறதும் தனித்துவமா பிசினஸ் பண்றதும் பார்க்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. பலரும் பார்த்திடாத அந்த திபெத்தியன் மார்க்கெட்டுக்கு தான் நாம இப்ப போக போறோம். போலாமா? ரைட்.
டிபெட்டன்ஸ் வந்து இந்த ஊட்டியில் 35 years, almost 40 years முன்னாடி வந்தாங்க.
ஓகே.
அப்போ நாங்களே இந்த கடையெல்லாம் கட்டி இப்போது ஆல்மோஸ்ட் 30 இயர்ஸாக இங்கே இருக்கோம். இங்கே 63 shops. We have 63 families.
Okay.
அதனால ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கடை. இது பேர் வந்து சுப்பா.
சூப்பா.
சுப்பா இது நான் எங்களது டிபெட்டன் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ். நாங்கள் வந்து கடையில் நின்னா இந்த ட்ரெஸ் தான் போடணும்.
இது ஒரு யூனிஃபார்ம் மாதிரியா?
ஆமாம்.
எங்க ட்ரெஸ் சாரி எல்லாம் கட்டுவீங்களா?
அப்போ கிட்ஸ் ட்ரெஸ் நிறைய இருக்கு. இது வந்து starting 350, 300, ladies sweater 280 அந்த மாதிரி வரும்.
okay.
போச்சு.
ஓகே.
நார்த்ல நிறைய போடுவாங்க. ஃப்ராக்ஸ் இருக்குல்ல.
ஓகே. ஊட்டிக்கு வரவங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வரவே தேவையில்ல போல இருக்கு.
ஆமா,
நீங்க தமிழ் படங்கள்லாம் ரொம்ப விரும்பி பாப்பீங்களோ?
தமிழ் படம் ரொம்ப பிடிக்கும்.
அப்ப செலிபிரிட்டி கஸ்டமர்ஸ் உங்க வந்திருக்காங்களா? இங்க மார்க்கெட்டுக்கு வந்திருக்காங்களா?
மாதவன் வந்து இங்கே ஷூட்டிங் எடுத்தாங்க.
கடை சின்னதா இருந்தாலும் மெட்டீரியல்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கு. பிசினஸ் பண்றதும் நல்லா பண்றீங்க. உங்களுடைய மாத வருமானம் அப்படின்னா எவ்வளவு இருக்கும் மேம்?
அந்த ஹஸ்பண்ட் வந்து மோஸ்ட்லி வீட்டில் தான் அந்த ஃபுட்லாம் செய்வாங்க.
ஹவுஸ் ஹஸ்பண்டா இருப்பாங்க அவங்க.
ஆமாம்.
இந்த market எப்படி உருவாச்சுன்னு கொஞ்சம் சொல்லுங்க.
இந்த market வந்து ஆக்சுவலி டிபெட்டன்ஸ் வந்து இந்த ஊட்டியில் 35 years, almost 40 years முன்னாடி வந்தாங்க.
okay. ஆ.
ஃபர்ஸ்ட்டு அங்கே ஃபுட்பாத்தில் எல்லாம் போட்டிருந்தாங்க.
ம்.
ரொம்ப வருஷமாக அங்கே இருந்தாங்க. கலெக்டர் வந்து லீனா நாயர் I think.
Okay.
அவங்க வந்து இந்த கலெக்டர் பிரிக் ஸ்கூலில் சேர்த்து நம்மளுக்கு இந்த இடம் கொடுத்தாங்க.
ம்.
நீங்கள் அங்கே ஃபுட்பாத்ல எல்லாம் வைக்க வேண்டாம், இந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு சொல்லி இடம் மட்டும் கொடுத்தாங்க.
ம். ஓகே.
அப்போ நாங்களே இந்த கடையெல்லாம் கட்டி இப்போது ஆல்மோஸ்ட் 30 இயர்ஸாக இங்கே இருக்கோம்.
இங்க எவ்வளவு கடைகள் இருக்கு மேம்?
இங்கே 63 shops. We have 63 families.
Okay.
அதனால ஒரு ஃபேமிலிக்கு ஒரு கடை அந்த மாதிரி.
இப்போ ஊட்டியில இருக்கக்கூடிய 63 குடும்பங்களுக்கும் இங்க கடைகள் கொடுத்திருக்காங்க.
ஆமாங்க, ஆமாம், ஒரு ஃபேமிலி.
63 பேரும் இந்த பிசினஸ் பண்றாங்க.
ஆமாம் ஆமாம்.
இப்ப ரொம்ப அழகா தமிழ் பேசுறீங்க. நீங்க தமிழ் படிச்சீங்களா இல்ல வீட்ல எல்லாம் தமிழ் பேசி பேசி பழக்கம், இல்ல கஸ்டமர்ஸ் கூட பேசுறது அந்த மாதிரி கத்துக்கிட்டீங்களா?
எல்லாம் ஐ மீன் ஆல் டுகெதர் அப்படிதான்.
ஓகே.
ஏன்னா ஸ்கூலில் நான் போனது இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் தான்.
இங்கதான் படிச்சீங்க.
ஆமாம், ஆனால் தமிழில் தான் பேசுவாங்க நிறைய பேர்.
ஓகே. ஓகே.
அப்போ இங்கே வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இல்லை, அப்போ கஸ்டமர் கூட பேசணும் தமிழில், அப்போ அப்படியே வந்துடுது.
ஆ. கண்டிப்பா. சூப்பர். எவ்வளவு லாங்குவேஜ் தெரியும் அப்ப உங்களுக்கு?
சவுத் இந்தியன் லாங்குவேஜ் ஆல்மோஸ்ட் எல்லா லாங்குவேஜ் தெரியும். ஆனால் அவ்வளோ சுத்தமாக தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக தெரியும் எல்லா லாங்குவேஜ்.
பிசினஸ் பண்றதுக்கு என்ன தேவையோ அது தெரியும்.
அந்த அளவுக்கு தெரியும்.
மேம், இப்போ குடும்பத்துல எத்தனை பேர் இருக்காங்க? யாரெல்லாம் சேர்ந்து இந்த பிசினஸ் பண்றீங்க?
குடும்பத்தில் 4 பேர் இருக்கோம். என் அம்மா, நான், என் ஹஸ்பண்ட், பையன்.
ஓகே.
ஆனால் பிஸ்னஸ் வந்து நான் மட்டும்தான். இந்த கடை வந்து நான் மட்டும் ரன் பண்ணுறேன்.
ஓகே.
வீட்டுக்கார் வந்து இந்த திங்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ்க்கு போவாங்க.
ஓகே.
எல்லாம் எடுத்துகிட்டு வந்து எல்லாம் ரெடி பண்ணுவாங்க. டேக் எல்லாம் பண்ணிட்டு அந்த மாதிரி தான்.
மேம், உங்க கடைகள்ல நிறைய சொன்னீங்க, ஸ்வெட்டர் சொன்னீங்க, ஸ்டோல்ஸ் இருக்கு, பெட்ஷீட் இருக்கு, ஜர்க்கின்ஸ்லாம் இருக்கு.
ம். ஆமாம். ம்.
ஸோ என்ன ரேட்ல இருந்து என்ன ரேட் வரைக்கும் நீங்க சேல் பண்ணிட்டு இருக்கீங்க?
ஸ்வெட்டர்ஸ் வந்து 280லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓகே.
280லேருந்து 1500, 1600 அந்த ரேஞ்ச் வரைக்கும் இருக்குது.
ஓகே. வேற மெட்டீரியல்ஸ்?
வேறு பிளாங்கெட்ஸ் எல்லாம் 1500 அந்த ரேஞ்ச் தான்.
ஓகே.
All below 2000.
இந்த tibetan market வந்து எங்க இருக்கு? இதோட டைமிங் என்னன்னு கொஞ்சம் சொல்லுங்க. ஏன்னா காலையில வரும்போது நிறைய கடைகள் க்ளோஸ் ஆயிருந்துச்சு. இப்போ நிறைய கடைகள் திறந்திருக்காங்க.
ம்.
கொஞ்சம் டைமிங் சொன்னீங்கன்னா இதா இருக்கும்.
அது எக்ஸாக்ட் டைமிங் கிடையாது.
ஓகே.
இப்போ வந்து ஆஃப் சீசன்ல, அதனால கொஞ்சம் மெதுவாக வருவாங்க.
ஆமா.
10 o'clock, 10 to 8 அந்த மாதிரி வருவாங்க.
ஓகே.
சீசன் டைமில் வந்து 9 o'clockலேருந்து ஸ்டார்ட் ஆகும். மார்னிங் 9 to evening 9 அந்த மாதிரி டைமிங் தான்.
மேம், இப்போ tibetan market அந்த கடைகள் பார்த்தாலும் அந்த கிளாத்ஸ் பார்த்தாலும் யூனிக்கா இருக்கு.
ம்.
அப்போ சேல்ஸும் நல்லா வந்து வாங்குறாங்க மக்கள், ஊட்டி மக்களும் வாங்குறாங்க, டூரிஸ்ட்டும் வந்து வாங்குறாங்க.
ஆமாம். ஆமாங்க. ஆமாம்.
ஸோ உங்களுடைய இன்கம் எந்த அளவுக்கு இருக்கும் மேம்?
இப்போ வீக்கெண்ட்ஸில் வந்து நல்லா இருக்குங்க பிஸ்னஸ்ஸு.
ஓகே.
ஏன்னா க்ரௌட் நிறைய வரும்.
ஆ.
பக்கத்தில் கேரளா, கர்நாடகா எல்லாம் பக்கம் பக்கம் தானே.
ம். ம். ம்.
ஃபியூ ஹவர்ஸ் டிரைவ் தானே.
ஆ.
அதனால வீக்கெண்ட்ஸ் தான் நிறைய க்ரௌட் இருக்கும். அப்போ நல்லாயிருக்கும் பிஸ்னஸ். வீக் டேஸில் இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, ரொம்ப ஸ்லோவாக இருக்கும்.
ஓகே.
ஏப்ரல் அண்ட் மே அது சீசன் டைம் தானே, பீக் சீசன்.
ம்.
அப்போது கொஞ்சம் க்ரௌடடாக இருக்கும். ஃபுல் வீக் நல்லாயிருக்கும் பிஸ்னஸ் அந்த மாதிரி.
Super ma'am. நிறைய ட்ரெஸ்ஸுக்கு மத்தியில நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் கொஞ்சம் யூனிக்கா இருக்கு.
ம்.
இது திபெத் ட்ரெஸ்ன்னு தெரியுது. பட் இதுக்கு ஏதாவது நேம் இருக்கா மேம்?
இது பேர் வந்து சுப்பா.
சூப்பா.
சுப்பா இது நான் எங்களது டிபெட்டன் ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்.
நிறைய லேடிஸ் இதை போட்டிருக்காங்க.
ஆமாம், இங்கே வந்து கம்பல்சரி தான். நாங்கள் வந்து கடையில் நின்னா இந்த ட்ரெஸ் தான் போடணும்.
இது ஒரு யூனிஃபார்ம் மாதிரியா?
ஆமாம், யூனிஃபார்ம் மாதிரி இதுதான் போட்டு தான் நிற்கணும்.
ஓ! பட் வெளியே நீங்க போகும்போது வரும்போது இதை போட மாட்டீங்க?
இல்லை, அப்படி வேணும் போடலாம், ஆனால் கம்பல்சரி கிடையாது.
போடலாம்.
ஆனால் கடையில் வரும்போது இது கம்பல்சரி.
ஓகே. எங்க ட்ரெஸ் சாரி எல்லாம் கட்டுவீங்களா?
அஃப்கோர்ஸ் சாரி கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். ஆனால் சுடிதார் எல்லாம் போடுவேன்.
ஓகே. <laughs>
சாரி போடுறது ரொம்ப கஷ்டம்.
மேம், இப்போ உங்ககிட்ட என்னென்ன ட்ரெஸ் வெரைட்டிஸ்லாம் இருக்கு? மினிமம் டு மேக்ஸிமம் பிரைஸ் சொன்னீங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
ஸ்வெட்டர்ஸ் இருக்குது.
ஓகே.
அது ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 280, 300 up to 1400, 500 இந்த மாதிரி.
ஓகேங்க. ஓகேங்க. ஓகே.
அப்போ கிட்ஸ் ட்ரெஸ் நிறைய இருக்குது.
ஓகே.
இந்த மாதிரி இது வந்து ஸ்டார்டிங் 350, 300 அந்த மாதிரி வருங்க.
Okay.
ஃபேன்சி ட்ரெஸ்ஸஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி இதெல்லாம் 400 ருபீஸ்.
Okay. Okay.
மேக்ஸிமம் வந்து 800 அந்த மாதிரி தான். அப்போது Sweaters அப்படி தான்.
Sweater ma'am?
அதான் இது மேக்ஸிமம் 1400.
Okay.
இந்த ஸ்டார்டிங் வந்து லேடிஸ் ஸ்வெட்டர் 280 அந்த மாதிரி வரும்.
ஓகே.
ஆமாம், இது ஸ்டார்டிங் ப்ரைஸ் தான்.
ஓகே.
அது இல்லாமல் இந்த மாதிரி பவுச்சூஸ் இருக்குல்ல, இந்த மாதிரி we shawl மாதிரி சொல்லுவாங்களே, ஆக்சுவல் பேர் வந்து போச்சு.
ஓகே.
நார்த்தில் நிறைய போடுவாங்க, நார்த் இந்தியன்.
இதோட price ma'am minimum to maximum?
இது வந்து 750 ஸ்டார்டிங், 950.
ஓகே. இது எல்லாமே உள்ளன் தான்.
ஆமாம், எல்லாம் உள்ளன் தான்.
குளிருக்கு போடுறது தான், வின்டர் டைம்.
ஆமாம் ஆமாம்.
ஓகே.
இது எல்லாமே லேடிஸ் டாப்ஸ் வச்சுருக்கோம்.
ஓகே.
இந்த மாதிரி சுடிதார் டாப்ஸ் இருக்குல்ல, இது ஸ்டார்டிங் 300 ருபீஸ் தான்.
ஓகே.
மேக்ஸிமம் வந்து 650 700 வரைக்கும் இருக்குங்க.
Okay okay.
இந்த மாதிரி பாருங்க, இது கவுன் மாதிரி ஃப்ராக்ஸ் இருக்குல்ல, டீனேஜர்ஸ்க்கு அந்த மாதிரி.
ஓகே. ஊட்டிக்கு வரவங்க ட்ரெஸ் எடுத்துட்டு வரவே தேவையில்ல போல இருக்கு. உங்க கடைக்கு வந்தா எல்லாம் வாங்கிடலாம்.
ஆமாம் ஆமாங்க, அந்த மாதிரி இருக்கு.
ஸ்டோல்ஸ்லாம் இருந்த மாதிரி இருந்தது மேம்.
ஆமாம், ஸ்டோல்ஸ் இருக்கு. ஸ்டோல்ஸ் எல்லாம் 400லேருந்து ஸ்டார்ட் ஆகும்.
ஓ
இது வந்து 500 ருபீஸ். இந்த மாதிரி டபுள் சைட் ஷால்வே பாருங்க, இந்த மாதிரி ஷால்ஸ், பிக் ஷால், இது 600 ருபீஸ்.
வாவ். இதோட பிரைஸ் மேம்? ஓகே மேம், நீங்க தமிழ் படங்கள்லாம் ரொம்ப விரும்பி பார்ப்பீங்களோ?
தமிழ் படம் ரொம்ப பிடிக்கும்.
அப்ப செலிபிரிட்டி கஸ்டமர்ஸ் உங்க வந்திருக்காங்களா? இங்க மார்க்கெட்டுக்கு வந்திருக்காங்களா?
கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. மாதவன் வந்து இங்கே ஷூட்டிங் எடுத்தாங்க. அவர் வந்து அந்த படத்து பேர் என்ன, இறுதிச்சுட்டு, அதுக்கு வந்து இங்கே வந்தார். அப்போ இந்த கிரவுண்டில் தான் இது பண்ணாங்க.
ஓகே.
அவங்க நிறைய ஷூட் பண்ணாங்க.
ஓகே.
அந்த கேம்ஸு எல்லாம் ரன்னிங் எல்லாம் பண்ணுவாங்கல்ல, அது இங்கே தான் பண்ணாங்க.
ஆமா.
அந்த மாதிரி இன்னும் 2-3 பேர் வந்திருக்காங்க.
நான் இன்னும் இந்த திபெத்தியன் மார்க்கெட்டை பத்தி நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறேன். டீட்டெயிலா சொன்னா நல்லா இருக்கும்.
என்னோட என் ஃப்ரெண்டு இருக்காங்க அங்கே பக்கத்து கடையில், அவங்க கிட்ட கேளுங்க, அவங்க நல்லா அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க.
ஓகே. ஓகே. Super ma'am. உங்க பேர் தெரிஞ்சுக்கலாமா?
Thank you. Kelsang Choden.
Okay ma'am. இப்போ திபெத்தியன் மார்க்கெட்டோட ஆக்டிவிட்டிஸ் பத்தி உங்க ஃப்ரெண்டு கெல்சிங் டோல்மா மேம் வந்து சொன்னாங்க.
ம் ம்
ஸோ உங்களுடைய ஹிஸ்ட்ரி, இந்த market எப்போ உருவாச்சு, நீங்க எப்போ எல்லாம் இந்தியாவுக்கு வந்தீங்க, ஸோ நீங்க எப்போ இங்க பிஸ்னஸ் ஆரம்பிச்சீங்க, ஊட்டிக்கு வந்தது எப்படி, ஸோ அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் டீட்டெயிலாக சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம் ம் நம்ம பேரண்ட்ஸ் எல்லாமே 1959லேருந்து இந்தியாவில் வந்திருக்கீங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் நம்ம பிறந்த எல்லாம் மைசூர் தான்.
ஓகே.
ஆக்சுவலி மைசூரில் நம்ம வில்லேஜ் அந்த செட்டில்மெண்ட் இருக்குது, டிபேட்டன் செட்டில்மெண்ட் எல்லாம் மைசூரில் தான் இருக்கீங்க. அப்புறம் நம்ம இங்கே வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சுங்க. Means 30 years, maybe 30-32 years ஆயிடுச்சு ஊட்டியில் வந்து. நம்ம பசங்களை பிறந்த எல்லாம் ஊட்டியில் தாங்க.
ஊட்டியில தான். நீங்க பிறந்து வளர்ந்தது, படிச்சதெல்லாம் எங்க படிச்சீங்க?
நான் படிச்சிருது ஹிமாச்சலில் தான்.
ஓகே.
ஹிந்தி லாங்குவேஜ் தான்.
ஓகே. ஆனா அழகா தமிழ் பேசுறீங்க.
ஹிந்தி ஆனால் ஓரளவு கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரம் கஸ்டமர்ஸ் நோ.
<laughs> ஓகே.
நான் வந்து ஊட்டியில் 1990ல் தான் வந்தேங்க ஊட்டியில். அப்புறம் அந்த டைமில் தான் பிஸ்னஸ் பண்ணியிருக்கேங்க.
பிசினஸ் பண்றதுக்காக தான் வந்தீங்களா இல்ல வேற பர்பஸ்க்காக வந்தீங்களா?
இல்லை, பிஸ்னஸ் தான்.
ஓகே.
ஆக்சுவலி that time அந்த இதில் இல்லைங்க ஜாஸ்தி. இந்த ஸ்கூலில் இதில் கொஞ்சம் கஷ்டம் தானே, ஃபேமிலி ப்ராப்ளம்ஸில் இருக்கீங்க. அதனால பிஸ்னஸாக பண்ணுறேங்க அந்த டைம்லேருந்து.
மேம், இப்போ டோல்மா மேம் சொல்லும்போது 63 கடைகள் இருக்கு, 63 குடும்பங்கள் அப்படின்னு சொன்னாங்க.
ம் ஆமாங்க.
ஸோ அதை தாண்டி ஏன் அவங்க இப்ப மைசூர்ல இருந்து ஏன் இங்க வரல?
அப்படி இல்லைங்க, அங்கே வந்து விவசாயம் செய்கிறேங்க. இந்த எல்லாமே ஃபார்மர்ஸ்
ஓ பட் இப்போ அங்கிருந்து விருப்பப்பட்டு இங்க வராங்கன்னா இங்க அலோவ் பண்ணுவீங்களா இல்ல இடம் இருக்கா இங்க?
இப்போ இல்லைங்க, முதல்ல இருக்குங்க. அந்த டைமில் நம்ம எல்லாம் ரோட்டில் தான் பிஸ்னஸ் பண்ணுறோங்க.
ஓகே.
அந்த டைமில் ரேஸ் கோர்ஸ் இருக்குல்ல, அந்த அங்கேயே தான் பிஸ்னஸ் பண்ணுறோங்க. அதுக்கப்புறம் நம்ம கவர்மெண்ட்டுக்கு ரிக்வெஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இதில் கொடுத்தாங்க, இந்த லேண்ட் கொடுத்துட்டு இப்போது இந்த முனிசிபல் ஷாப் தான். இதில் எல்லாம் நம்ம ரெண்ட் கொடுக்குறோங்க.
இப்போ இந்த கடைகள்ல நீங்க எந்த மாதிரியான ஐட்டம்ஸ்லாம் விற்கிறீங்க?
உலன் ஐட்டம்ஸ் இருக்கு. அப்புறம் இந்த சம்மரில் வந்து இப்போ நம்ம பர்ச்சேஸ்க்கு போகணும், அந்த ரெடிமேட் கார்மெண்ட்ஸில் இருக்குங்க.
ஓகே. சரி.
Frock items, kurti and T-shirts எல்லா ஐட்டம்ஸ் இருக்குங்க. ஆல் ஐட்டம்ஸ் தான்.
நீங்களும் ஃபேமிலியா தான் பிசினஸ் பண்றீங்க?
நான் மட்டும் தான் ஃபேமிலியில்.
ஓகே.
ஆனால் ஹஸ்பண்ட் வந்து இப்போது டெல்லியில் தான் இருக்கீங்க.
ஓகே. அவங்க என்ன பண்றாங்கங்க?
இப்போதான் நம்ம அந்த டெல்லியில் வந்து இப்போது ஒர்க் இல்லை. முதல்ல வந்து மெட்ரோ வேலை செய்கிறேங்க. மெட்ரோ ட்ரெயின் இருக்குல்ல.
ஓகே. Tibet மார்க்கெட்ல பார்த்தா எல்லாம் யூனிட்டியா ஒற்றுமையா பிசினஸ் பண்றீங்க.
ஆமாம்.
உங்க ரெசிடென்சியலும் இதே மாதிரி ஒற்றுமையா தான் ஒரே இடத்துல தான் இருக்கீங்களா நீங்க எல்லாரும்?
இல்லைங்க, அது வந்து நம்ம தனித்தனியாக தான் இருக்குங்க.
ஓகே.
ஆமாங்க, எல்லாம் இந்த அசோசியேஷன் வந்து பிஸ்னஸ் வந்து சேம் தான்.
ஓகே.
ஆனால் வீடு வந்து நமக்கு ரெண்டட் வீட்டில் தான் இருக்குங்க. எல்லாம் தனித்தனி வீட்டில் தான் இருக்குங்க. தனித்தனி ஏரியாவில் தான் இருக்குங்க.
ஆனா செட்டில்டு வந்து மைசூர்ல.
மைசூரில் தான் சொந்த வீட்டில் எல்லாம் மைசூரில் தான் இருக்குங்க.
ஓகே.
ஆனால் இங்கே வந்து நம்ம வாடகை வீட்டுக்குள்ள தான் இருக்குங்க.
ஓகே. கடை சின்னதா இருந்தாலும் மெட்டீரியல்ஸ்லாம் ரொம்ப அழகா இருக்கு.
ம்
பிசினஸ் பண்றதும் நல்லா பண்றீங்க.
ம்
உங்களுடைய மாத வருமானம் அப்படின்னா எவ்வளவு இருக்கும் மேம்?
அது வந்து கரெக்டாக தெரியாது, ஆனால் 35-40 இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஓகே.
It depends on customers no.
ஏன்னா பிசினஸ் ஒரு டைம்ல வீக் டேஸ்ல நல்லா நடக்கும், வீக்கெண்ட்ல அந்த மாதிரி இருக்கும்.
Tourist இப்போது ஆமாம், வீக்கெண்டில் கொஞ்சம் இருக்கும். ஆனால் மெயின் வந்து நம்ம சீசன் வந்து மே ஜூனில் தானே, ஏப்ரல் எண்டில் தான் ஸ்டார்ட் ஆயிரும்.
ஸோ ஆவரேஜா ஒரு 35-40.
2 months average 35-40.
Okay ma'am. 30 இயர்ஸ்க்கு முன்னாடி இந்த market ஆரம்பிச்சதுன்னு சொன்னீங்க.
ஆ
அப்போ எவ்வளோ ரெண்ட், இப்போ எவ்வளோ ரெண்ட் மேம்?
அந்த டைமில் ஃபஸ்ட்டு 10 ருபீஸ் தான்.
ஓகே.
இப்போ வந்து ரேட்டு ஹை ஆயிடுச்சு, கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிட்டாங்க. ஆனால் நம்ம எல்லாம் சேர்ந்து அசோசியேஷனுக்கு கொடுப்பாங்க இந்த காசில் எல்லாம்.
ஓகே.
அங்கேருந்து கவர்மெண்ட்க்கு கொடுக்குறாங்க, முனிசிபலுக்கு சாரி.
Tibetian மார்க்கெட்ல உங்களை மாதிரி நிறைய பெண்கள் கடை வச்சிருக்கிறத பாக்குறோம். எத்தனை பெண்கள் வச்சிருக்காங்க?
40-50 இருக்கும்.
பர்டிகுலரா பெண்கள் வச்சிருக்காங்க, அதுக்கு என்ன காரணம்?
அந்த ஹஸ்பண்ட் வந்து மோஸ்ட்லி வீட்டில் தான் அந்த ஃபுட்லாம் செய்வாங்க.
ஓ.
ஆனால் சில வந்து நம்ம ஆர்மியில் இருக்கு, சில வந்து ஜாப் பண்ணுறேங்க.
ஓகே.
அதனால மோஸ்ட்லி இந்த ஷாப்பில் தான் இருக்கீங்க.
ஸோ வீட்டை பார்த்துப்பாங்க, பிஸ்னஸ்க்கு அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்க.
அது ஆமாம், பிஸ்னஸில் தான் டெவலப் பண்ணுறேங்க.
நீங்க மெயினா கடைகள் இருந்து வியாபாரம் பண்ணுவீங்க.
ஆனால் ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் வேலை அப்படி.
ஓ, புதுசா இருக்கே.
ஆ
ஹவுஸ் ஹஸ்பண்டா இருப்பாங்க அவங்க.
ஆ ஆமாங்க,
ஸோ நீங்க வீட்டுல இல்லாம இங்க வந்து பிசினஸ் பண்ணி.
பிஸ்னஸ் பண்ணுறேன்.
ரெவென்யூ பாப்பீங்க.
ஆமாங்க சார்.
ஓ கிரேட். உங்க கம்யூனிட்டிலேயே இதுதான் பழக்கமா? வீட்ல அவங்க என்னென்ன வேலைகள்லாம் செய்வாங்க?
ஆக்சுவலி வந்து எல்லாம் ஹஸ்பண்ட் வந்து அப்படி ஜாப்க்கு அந்த மாதிரி இல்லை, எல்லாம் நம்ம சேர்ந்து குக் கூட பண்ணுவாங்க, டிஷ் வாஷ் எல்லாம் பண்ணுவாங்க ஹஸ்பண்ட். ஆமாம்.
பட் இது உங்க கம்யூனிட்டிலேயே பழக்கமான ஒரு விஷயமா?
அப்படிலாம் இல்லைங்க. ஆனால் நம்ம மைசூர் சைடில் போனால் எல்லாமே ஃபார்மர்ஸ் தான்.
ஓகே.
இங்கே வந்து இதை பண்ணிக்கணும்ல, நம்ம வந்து இந்த ஷாப்க்கு பார்க்குறேங்க, வீட்டில் வந்து ஹஸ்பண்ட் பார்க்குறேங்க, அந்த மாதிரி.
ஸோ அப்ப ஆணும் பெண்ணும் சமம் எல்லாத்துலயும்.
எல்லாம் சேம் மாதிரி தான் பண்ணுறேங்க.
<laughs> ரொம்ப அழகா தமிழ்ல எங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணீங்க.
அதான்.
Thank you so much ma'am.
Thank you so much.
Thank you.
Thank you.
இங்க இருக்கிறவங்களையே பாக்குறதுக்கு ரொம்ப எங்க நீங்க தான் இருக்கீங்க, ஜாலியா சிரிச்சு பேசிட்டு.
ஆமாதான். இல்லை, நம்ம இங்கெல்லாம் வந்தாச்சுன்னா 1985ல நம்ம இப்போ வயசாச்சு 72.
சொல்லுங்க. ஓகே.
ஓகே, அப்புறம் அந்த வேற ஒன்றும் இல்லை. நம்ம இங்கே டிபெட்டில் வந்தாச்சு 1959ல டிபெட்டிங் சைனாக்கு கிடச்சிச்சு. நம்ம இங்கே வந்தாச்சுன்னா இங்கே ஊர் எல்லாம் ஆள் எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. இதெல்லாம் நம்ம வேற ஒன்றும் செய்ய முடியாதா. நம்ம வணக்கம், ரொம்ப நன்றி சொல்லணும். வேற ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா இருக்கு.
இப்போ இங்க எவ்வளவு வருஷமா நீங்க வந்து வியாபாரம் பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் முதல்ல பேப்பர் பண்ணுச்சு 1984.
ஓ, 1984ல இருந்து இங்க பிசினஸ் பண்றீங்க.
பிஸ்னஸ் போனோம்.
ஆமா, உங்களுக்கு என்ன வயசு ஆகுதுமா?
நான் 72.
இந்த வயசுலயும் பயங்கரமா உற்சாகமா வேலை.
இல்லை சார், என்ன சொல்கிறா, நம்ம இப்போ குழந்தை இருக்கே, நம்ம 4 பொண்ணு 2 பையன் இருக்கு.
சரி,
எல்லாம் ஸ்கூல் படிச்சிச்சு, எல்லாம் வேலை செஞ்சு போயிடுச்சு. அதுக்கு எல்லாம் நம்மளுக்கு காசு கொடுப்பாங்க, சாப்பாடு கொடுப்பாங்க. நம்ம அப்படியே சாப்பிட்டு தாங்கிச்சேன்னா அங்கே போய் லைஃப் வேணும் தானே.
கண்டிப்பா.
இதில் நம்ம இப்போ போக முடியும் டைம்ல நான் அப்படியே சாப்பிடணும், அப்படியே எல்லாம் எவ்வளோ ஹெல்ப் பண்ணணும். இது நமக்கு தானே, அம்மா அப்பாக்கா வேலை தானே. இது நம்ம குழந்தைக்கு காசு கொடுக்கணும். நம்ம சின்ன டைம்ல அதில் படிச்சிச்சு, அங்கே இப்போ வேண்டாம், நம்ம சொன்ன சாப்பிட்டு தூங்குறது நல்லா இருக்குது. அதில் தான் நம்ம எவ்வளோ இருக்குது, நம்ம அப்படியே இது சாப்பிட்டோம் எல்லாமே. நம்ம எவ்வளோ பிஸ்னஸ் போட்டோம், எவ்வளோ ஹெல்ப் பண்ணணும் குழந்தையில நம்ம போடணும். இதில் வயசெல்லாம் பரவாயில்ல, வீட்டு தூங்கும் சாப்பிட்டு எது நல்லா இருக்கும் சொல்லிக்கிச்சு. எல்லாம் ஒரே தான் வேணும். இதில் தான் நாங்கள் நல்லா இருக்கு ரொம்ப.